இந்த டீச்சர் பசங்களோட அசைன்மெண்ட்காக எல்லார் கையிலயும் ஒரு முட்டையை கொடுக்குறாரு. இந்த முட்டையை நீங்க ஒழுங்கா பாதுகாத்துட்டு வந்தீங்கன்னா முட்டையில இருந்து ஒரு கோழி குஞ்சு வரும் அப்படின்னு சொல்றாரு. எல்லா பசங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆகுறாங்க. அதுல ஒரு பொண்ணு எக்ஸைட்மெண்ட்ல அந்த முட்டையை கீழே போட்டு உடைச்சிருப்பா. ஆனா நல்ல வேலையா கையில புடிச்சிட்டா. அந்த முட்டையை நல்லா பாதுகாக்கணுன்றதுக்காக லைட்டு கடியில எல்லாம் வைப்பா. அந்த நேரம்னு பார்த்து அவங்க அம்மா ஆம்லேட் போட்டுட்டு இருக்கா. ஐயா இங்க ஒரு முட்டை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த முட்டையை எடுத்து உடைக்க போயிருவாங்க. எங்கடா நான் வச்ச முட்டையை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த முட்டையை காப்பாத்திடுவா. அந்த முட்டைக்கு குளிரக்கூடாதுன்னு பெட்ஷீட்லாம் போத்தி பாதுகாக்குவா. ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வந்தா ஒன் வீக்லேயே ஒரு பொண்ணோட எக் குஞ்சு பொரிச்சிரும். அப்புறம் டூ வீக்ல இன்னொரு பையனோடது, த்ரீ வீக்லன்னு சொல்லி எல்லாரோட முட்டையும் குஞ்சு பொரிச்சிரும். ஆனா இந்த பொண்ணோட முட்டை மட்டும் குஞ்சே பொரிக்காம இருந்திருக்கு. நான் நல்லா தானே பாத்துக்கிட்டேன், அப்புறம் ஏன் என் முட்டையில இருந்து மட்டும் குஞ்சு பொரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருப்பா. அப்போ அவளோட டீச்சர் அந்த முட்டையை வாங்கி நல்லா தட்டி உடைச்சு பாப்பாரு. உடைச்சு பார்த்தா அது வேக வச்ச முட்டை. இந்த பொண்ணோட முட்டை மட்டும் இல்ல, டீச்சர் கொடுத்த எல்லா முட்டையுமே வேக வச்ச முட்டை தான். ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டீச்சர் கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக பொய்யா ஒரு கோழி குஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் ஏமாத்தாம இருந்திருப்பா. ஸோ ஏமாத்தாதீங்க.